Hi hello friends, welcome back to Saranyas Collections. நம்ம இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஹூக் டாலர் ஆல்ரெடி ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ வந்து டபுள் ஹூக்கில் ஒரு கொஞ்சம் சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஐம்பொன் டாலருக்கு மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னா ஃபார்மிங் செயின்ஸ்க்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த செயின் வீடியோஸ்லேருந்து நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபார்மிங் செயின்ஸ் வந்து அடுத்தடுத்து ஸ்டாக் வர வர அப்டேட் நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் போட்டிருக்க செயின் வேண்டாம், வேறு செயின் அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸோ ஃபார்மிங் செயின்ஸோ எது வேணாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். டாலரும் செயினும் செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி அனுப்பிடுவாங்க. செயின் மாற்றி போடும்போது ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? செயினுக்கு ஏற்ற ப்ரைஸ் வந்து மாறும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸாக தேர்ட்டி இன்ச்சஸாக எந்த லென்த்தில் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். டெய்லி வியருக்கும் நீங்கள் வியர் பண்ணலாம், ஃபங்க்ஷன் வியருக்கும் போடலாம். டெய்லி வியர் வியர் பண்ணாலும் ரொம்பவே அழகாக இருக்கும், ஃபேட் ஆகவே ஆகாது. Six month to one year வரைக்கும் நீங்கள் தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே அச்சசல் கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. டாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி வரும். இந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். எல்லா வீடியோக்குமே நம்ம கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பெஸ்ட் கிஃப்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாரும் கண்டிப்பாக பாஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஒரு ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா வீடியோஸ்க்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான டாலர் செயின் தான். எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயினில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின், ஷார்ட் செயினில் ஒரு சூப்பரான ஒரு ஐம்பது டாலர் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த கிஃப்ட்டு நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக கன்வ கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான டாலர் செயின் தான். லோட்டஸ் டாலர் செயின், தாமரையில் மல்டி கலர் ஸ்டோன் வச்சு கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான டபுள் ஹூக் டாலர். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் மெல்லிசான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் வந்து ரொம்ப பெருசாக வேண்டாம், தின்னா வேணும்னு கேட்குறவங்களுக்காக இந்த ஒரு டிசைன் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்.
அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் best offer price. Next Aadi start ஆக போகுது. ஆடி ஆஃபர் நம்ம இப்போயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர்லேயே ஒரு சூப்பரான ஒரு டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இது வந்து box type model chain attach பண்ணியிருக்கோம். பாக்ஸ் செயினில் ஒரு அழகான நீட்டான ஒரு டாலர் கொடுத்துருக்கேன். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just four fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் நடுவில் உங்களுக்கு லைக் லோட்டஸ் டிசைன் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அவ்வளோ நீட்டாக இருக்குது. கீழே வந்து ட்ராப்ஸ் எதுவுமே இல்லாமல் வியர் பண்ணால் அவ்வளோ நீட்டான ஒரு கலெக்ஷன். சேம் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயினாக அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப நீட்டாக ஒரு பாக்ஸ் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் லென்த்தில் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு வாத்து மாடல் தான். டபுள் சைடு உங்களுக்கு வாத்து டிசைன் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ப்ரைஸு ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான், நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் நல்ல ஒரு தின்னான ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான நீட்டான ஒரு collection. Just four double nine மட்டும்தான் best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான எலிஃபண்ட் டாலர் தான். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸில் நல்லா பார்க்க பார்வையாகவும் இருக்கும். Twenty four inches length, four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் பேட்டர்னில் சுந்தரி மாடலில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் டைப்பில் நல்லா ப்ராடாக வரக்கூடிய ஒரு டாலர் கொடுத்துருக்கோம். செயினுமே நல்லா ப்ராட் லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price just five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி டாலர் தான். ஒரு நார்மல் சைஸில் ஒரு லக்ஷ்மி டாலர் கொடுத்துருக்கோம். கீழே டிராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் வந்துடும். இதுக்கு சுந்தரி பேட்டர்னில் S model chain, Sundari model chain attach பண்ணியிருக்கோம். சேம் அப்படியே கோல்டில் வரக்கூடிய செயின் மாடல். செயினும் நல்லா திக்காக வரும். டாலரும் நல்லா லுக்காக இருக்கும். நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும் செயின். டாலரும் மீடியம் சைஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். டிராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் கேட்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு collection. Just five double nine plus shipping, twenty four inches length.
சேம் அதே டாலருக்கே பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். செயினும் டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. நல்லா இதுவுமே பார்க்க பார்வையாக இருக்கும். Just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரவுண்ட் டைப் டாலர்லேயே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு, நடுவில் அழகான ஒரு ஸ்வான் மாடல் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்குது டாலர் மட்டுமே. இதுக்கு செயின் வந்து ரொம்ப சிம்பிளாக முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். மீடியம் சைஸில் லக்ஷ்மி அம்மன் டாலர். அதுக்கு வந்து கீழே வந்து ட்ராப்ஸோட வந்துடும். சேம் இதே சைஸில் ட்ராப்ஸ் இல்லாமல் காமிச்சோம். இது வந்து கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி ட்ராப்ஸோட வந்துடும். இதுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வரக்கூடிய செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் வந்து நல்ல ப்ராட் லுக்கில் வந்துடும். Just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். நல்ல ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடிய மாடல். இதை விட சின்ன சைஸ் பார்த்தோம். இது வந்து அதுலேயே கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் பெருசாக வரும், ரொம்ப பெருசாக வர்றது கொஞ்சம் பார்க்க பார்வையாக பெருசாக வரும். இதுக்கு வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். இவ்வளோ பெரிய டாலரே ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் தான். இதுலேயே தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் என்கொயரி பண்ணி அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளவர் டைப்ல எந்த உருவமே வராது. சூப்பரான பட்டர்ஃப்ளை அண்ட் நடுவில் ஃப்ளவர் டைப்ல உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் சுந்தரி மாடல் செயின்லேயே நல்லா மீடியம் திக்னஸ்ல ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப தின் சைஸ் கிடையாது, நல்லா ப்ராடாக வரக்கூடிய திக் சைஸ் செயின் தான் ஆட் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். Price just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான மல்டி கலரில் சூப்பரான ஒரு சங்கு டாலர் சூப்பராக இருக்கு பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்னா நல்ல ஒரு மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு டாலர். ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, கொஞ்சம் பெரிய சைஸாகவே வரும். இதுக்கு வந்து செயின் வந்து இந்த ring type chain model attach பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான மான் டாலர் பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ணுற மான் டாலர் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸ் இது. இதுலேயே பெரிய சைஸும் இருக்குது. இது வந்து ஒரு நார்மல் மீடியம் சைஸு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் இந்த பாக்ஸ் கொடி மாடல் தின் சைஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் வந்து கொஞ்சம் தின் சைஸாக தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price five double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான வாத்து மாடல், மோஸ்ட் செல்லிங் ஐட்டம் இது, most wanted item. Multi colour stone ஒர்க்கில் அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ காமிக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ்க்கான லென்த்துக்கான price, best offer price just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உருவம் இல்லாமல் ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல். சேம் இதே டால் பார்த்தோம். அதில் வந்து செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி முறுக்கு செயினில் தேர்ட்டி இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just six double nine plus shipping, thirty inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் மாடல் தான். பீகாக்ல ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் பார்க்க ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து நல்ல ஒரு திக்கான லோட்டஸ் மாடல் செயின் தான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், மீடியம் திக்னஸ்ல நல்ல பார்வையாக வந்துடும். Best offer price just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். இந்த லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்கில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஹேங்கிங்கில் வரப்போ ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches length வந்துடும். இதுலேயே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் செயினை செலக்ட் பண்ணி அனுப்பலாம். இதோட price just triple nine plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். சைடில் உங்களுக்கு பீகாக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்னஸான சுந்தரி பேட்டர்ன் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா திக்னஸாக வரும். Twenty four inches length, price thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் லோட்டஸ் டாலர், நல்ல ரவுண்ட்லேயே நல்ல பிக் சைஸ் டாலர். இது பிக் சைஸ் டாலருக்கு நம்ம எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Twenty four inches length, price just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான சூப்பரான ஒரு வாத்து மாடல். மேலே வந்து உங்களுக்கு மூணு டக் வர மாதிரி டிசைன், கீழே வந்து லோட்டஸ் மாடல் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். நல்லா பெரிய சைஸ் டாலர் இது. நல்லா இந்த அளவுக்கு கையில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா பெருசாக பார்வையாக வரக்கூடிய டாலர். இதுக்கு வந்து நல்ல ஒரு ஓட்டி சைஸில் முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கக்கூடிய செயின். இந்த செயினோட வியர் பண்ணும்போது இன்னுமே நல்லா பார்வையாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். Price just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான லோட்டஸ் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் தாமரை டாலர். இதுக்கு பாக்ஸ் செயின் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் வித் டாலரோட best price just eight double nine plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் பீகாக் டாலர். நல்லா மேலே வந்து உங்களுக்கு தோகையை விரிச்சு வர மாதிரி ஒரு டிசைன், கீழேயும் வந்து அழகான ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நல்லா பாக்ஸ் செயின் நல்லா ப்ராடாக வரக்கூடிய இந்த பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டாலரே உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தாக வர்றதுனால டாலரோடு சேர்த்து thirty three thirty four inches length வந்துடும். சூப்பரான ஒரு collection. Just triple nine plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மேலே இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய பேட்டர்ன். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோடு சேர்த்து உங்களுக்கு thirty one thirty two inches வந்துடும். Price just triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இந்த ரெண்டு இடத்துல உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய மாடல். செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக பாக்ஸ் பேட்டர்னில் நல்லா திக்னஸாக வரக்கூடிய மாடல். இதோட price just triple nine plus shipping. Thirty inches length chain attach பண்ணியிருக்கோம். Best offer price triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் இதே டாலருக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணி பார்த்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஹார்டின் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த். இது தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். நல்ல டாலரும் நல்லா பெருசாக வரும், நல்லா லாங்காகவும் வரும். Just triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்லா பெருசாக வரக்கூடிய உருவம்லாம் இல்லாமல் நல்ல ஃப்ளவர் டைப்பில் டிசைன் பண்ணி வர டாலர். அப்படியே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் அந்த டிசைன் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்க, என் கையை விட அகலமாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு வந்து நல்ல திக்கான முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு திக்னஸாக வரும். ஓட்டி சைஸ் இது. ஓட்டி சைஸில் ஒவ்வொரு திக்னஸ் ஒவ்வொரு திக்னஸில் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு பெரிய size dollar chain. Thirty inches செயினோட length டாலரோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். Price just thousand three fifty plus shipping, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் வர வர்ற மாதிரி டாலர் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டிசைன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வேறு செயின்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். செயினை பொறுத்து ரேட் மாறும். Thank you friends, thanks for வாட்சிங்.